அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் வாட்ஸ்அப், டிக்டாக் பயன்படுத்தும் வெளிநாட்டவர்கள் உஷார். ஐயாயிரம் குவைத் தினார் அபராதம் விதிக்கப்படும் புதிய சட்டம். மிக மிக முக்கியமான சம்பவம் நடந்துள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து இரண்டு பாஸ்போர்ட்களை வைத்திருப்பவர்களை கைது செய்யும் குவைத்துடைய இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் டிரைவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் சோஷியல் மீடியாவை பயன்படுத்தும் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக, குறிப்பாக பார்த்தீங்கன்னா WhatsApp, IMO, TikTok, YouTube, Facebook பக்கங்களில் பதிவுகளை போடும்போது அதிக கவனமாக அனைத்தையும் ஆராய்ந்த பிறகே பதிவுகளை போடுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல குவைத்துடைய உள்துறை அமைச்சகத்தின் தனிக்குழு நாம் போடும் அனைத்து பதிவுகளையும் கண்காணித்து வருகிறது. தவறான பொய்யான கருத்துக்களை பதிவு செய்தால் ஒன்று நாடு கடத்தப்படுவார்கள், அப்படி இல்லைன்னா அபராதம் விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இப்போ ஒரு சம்பவம் குவைத்தில் நிகழ்ந்துள்ளது. அதாவது சோசியல் மீடியாவில் குவைத்தை பற்றி தவறான கருத்துக்களை பதிவு செய்த ஒரு வெளிநாட்டவருக்கு ஐயாயிரம் குவைத் தினார் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது குவைத்துடைய கிரிமினல் கோர்ட். அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பு சுமார் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அதனால சோசியல் மீடியாவில் பதிவுகளை போடும்போது கவனமாக பதிவுகளை போடுங்க. இந்த மிக முக்கியமான தகவலை உங்க நண்பர்களுக்கு கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத் டாக்ஸி டிரைவரை கத்தியை காட்டி மிரட்டி அவரிடமிருந்து பணம் மற்றும் மொபைல் போனை திருடி சென்றவனை கைது செய்ய ஜஹரா காவல்துறை அதிகாரிகள் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். குவைத்தில் இந்த மாதிரியான சம்பவம் ஒன்றும் இல்லைங்க, நிறைய நடந்து தான் இருக்கு. டாக்ஸி டிரைவர் மட்டும் கிடையாதுங்க, ஹவுஸ் டிரைவர், கம்பெனி டிரைவர் கிட்டையும் இந்த மாதிரி பணம் மற்றும் மொபைல் போனை திருடிட்டு போற கூட்டம் அதிகமாயிடுச்சு. குறிப்பா இந்த ஜஹரா, ஜெலிப் ஷேக், மஹபுலா, மங்காஃப் இந்த மாதிரியான அஜ்னபிகள் வாழக்கூடிய இந்த மாதிரி இடங்கள்ல தான் திருட்டு சம்பவங்கள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. பக்காலாவில் ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வர ஒரு நிமிஷம் கார் ஆஃப் பண்ணாம போனா போதுங்க, காரை திருடிட்டு போயிடுறாங்க. காருக்குள்ள ஏதாவது பொருளை வச்சா கண்ணாடியை உடைச்சி திருடுறாங்க. இந்த மாதிரியான சம்பவம் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதனால நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அல்ஹென் வாஜித் அலிபாபா மௌஜித் குவைத் திருபாலக். அடுத்த தகவல், குவைத்துடைய சட்டப்படி பார்த்தீங்கன்னா குவைத் குடிமகன்கள் டியூவல் சிட்டிசன்ஷிப் வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி யாராவது வைத்திருந்தால் அவருடைய குவைத்தி சிட்டிசன்ஷிப் ரத்து செய்யப்படும். இப்போ இது தொடர்பான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. இரண்டு நாடுகளின் பாஸ்போர்ட் வைத்திருந்த குவைத்தி பெண் தற்போது கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். குவைத்தை விட்டு வெளியேறும் போது ஒரு பாஸ்போர்ட்டும் வரும்போது வேறு நாட்டு பாஸ்போர்ட்டையும் பயன்படுத்தியதை கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடித்து இப்போ அந்த குவைத்தி பெண் மீது சட்ட நடவடிக்கைகள் பாய்ந்துள்ளது. டியூவல் சிட்டிசன்ஷிப்பை வைத்துக் கொள்ள சில நாடுகள் மட்டுமே அனுமதி அளிக்கின்றன. அதுபோல நம்ம இந்தியாவிலும் டியூவல் சிட்டிசன்ஷிப் வந்து ஒரு இந்தியர் வைத்திருப்பதும் சட்டப்படி குற்றமாகும். ஆனால் வெளிநாடுகளில் பிறந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் இந்தியாவில் ஓசிஐ எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது ஓவர்சீஸ் சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியா. அடுத்த தகவல், ஜஹராவின் அல்லயூன் மந்தகாவில் ஒரு குவைத்துடைய ஆபீஸ்லேருந்து எட்டாயிரம் குவைத் தினாரை திருடிய வெளிநாட்டவரை ஜஹரா காவல்துறை தேடி வருகிறது. மேலும் பணத்தை திருடிய அந்த நபர் தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளான். குவைத்தை விட்டு தப்பி செல்ல வாய்ப்புள்ளதால் உடனே அந்த நபரின் சிவில் ஐடியை பார்த்தீங்கன்னா பிளாக் செய்யப்பட்டு அந்த நபருக்கு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. எட்டாயிரம் குவைத் தினாரை திருடி அந்த நபர் ஏர்போர்ட்டுக்கு சென்றால் கண்டிப்பா இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்ல மாட்டிப்பான். குவைத்தை பொறுத்த வரைக்கும் தப்பு செஞ்சுட்டு அவ்வளோ ஈஸியாக குவைத்தை விட்டு வெளியேற முடியாதுங்க. அதுபோல குவைத்துகளையும் பதுங்கி இருக்க முடியாது. அதனால தப்பு செய்யக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து வாங்க ஃபிளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை எண்பத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி எண்பத்தி மூணு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் எண்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் ஐம்பத்தொம்போது குவைத் தினாருக்கு எதியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு அறுபத்தஞ்சு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தோரு ரூபாய் பத்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் இரநூத்தி பதினைந்து பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் நானூறு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.